இறை வார்த்தைகள் படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் பிரிவு இறை பதினாறு வார்த்தைகள் பதினைந்து முதல் இருபது முடிய அக்காலத்தில் இயேசு பதினோருவருக்கும் தோன்றி உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவோர் மீட்பு பெறுவர் நம்பிக்கை அற்றோரோ தண்டனை தீர்ப்பு பெறுவர் நம்பிக்கை கொண்டோர் பின்வரும் அரும் அடையாளங்களை செய்வர் அவர்கள் என் பேரால் பேய்களை ஓட்டுவர் புதிய மொழிகள் பேசுவர் பாம்புகளை தம் கையால் பிடிப்பர் கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர் என்று கூறினார் இவ்வாறு அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் சு விண்ணேற்றமடைந்து கடவுளின் வலப்புறம் அமர்ந்தார் அவர்கள் புறப்பட்டு சென்று எங்கும் நற்செய்தியை பறைசாற்றினர் ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு நிகழ்ந்த அருள் அடையாளங்களால் அவர்களுடைய வார்த்தையை உறுதிப்படுத்தினார் இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி